நாத்திகங்கிறவன் யாரு? கடவுள் இல்லைங்கிற கொள்கையுடையவன் தான் நாத்திகன் அப்படிங்கிறது ஒரு பதில். உண்மைதான். ஆனா அது ரொம்ப மேலோட்டமான ஒரு டெஃபனிஷன். நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரி மேலோட்டமான பதில்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. உதாரணத்துக்கு மீன்கள்னா என்னன்னு கேட்டா தண்ணியில மட்டுமே வாழ்கிற விலங்குகள் அப்படிங்கிறது கூட ஒரு பதில் தான். ஆனா அது ஒரு மேலோட்டமான டெஃபனிஷன். ஏன்னா தண்ணியில மட்டுமே வாழ்ற விலங்குகள் எல்லாம் மீனுன்னு சொன்னா திமிங்கலம், ஆக்டோபஸ், இறால் கூட மீனுன்னு சொல்ல வேண்டியதாகும். அதுவே தண்ணீருக்குள்ள சுவாசிக்க முடிகிற முதுகெலும்பிகள் தான் மீன்கள் அப்படிங்கிறது இன்னும் தெளிவான ஒரு டெஃபனிஷன். அதை சொல்லும் போது திமிங்கலம், இறால் எல்லாம் மீன்களே இல்லைன்றது தெளிவாயிடுது. அதே போல ஒரு மனுஷனோட வார்த்தைகளை வச்சு அவனோட கொள்கை என்னங்கிறத தீர்மானிக்கிறத காட்டிலும் அவனோட நடத்தையை வச்சு தீர்மானிக்கும் போது அவனோட உண்மையான கொள்கை என்ன அப்படிங்கிறத இன்னும் திட்டவட்டமா தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில பார்த்தா ஒரு நாத்திகங்கிறவன் யாரு? தனக்கு மேல யாரையும் எதையும் வச்சுக்காம தன் வாழ்க்கைய தன்னிஷ்டப்படி வாழ்றவன் தான் நாத்திகன். எந்த ஒரு விஷயத்திலையும் எது நியாயம், எது அநியாயம், எது உண்மை, எது பொய்ன்னு தானே முடிவெடுத்துக்கிறவன் தான் நாத்திகன். சுருக்கமா சொன்னா தான் தான் தனக்கு கடவுள்னு வாழ்ற ஒரு தனிக்காட்டு ராஜா தான் நாத்திகன். இப்ப இதே போல புராட்டஸ்டன்ட்டுகளோட வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க நடத்தையை வச்சு அவங்கள எடை போட்டா அவங்களுக்கும் நாத்திகர்களுக்கும் அடிப்படையில எந்த வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறத நீங்க தெள்ள தெளிவா பார்க்கலாம். பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம் அப்படிங்கிறது தான் ப்ராட்டஸ்டன்டிசத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதனாலதான் நீங்க எதை சொன்னாலும் இது பைபிள்ல எங்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு ப்ராட்டஸ்டன்ட் கேட்கிற முதல் கேள்வியா இருக்கு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? பைபிள் சொல்றபடி மட்டுமே வாழ்றவன்னு உலகத்துல ஒரே ஒரு ப்ராட்டஸ்டன்ட் கூட கிடையாது. ஏன்னா பைபிள் எதையுமே சொல்றது கிடையாது. பைபிள் மட்டுமல்ல, உலகத்துல எந்த புத்தகமுமே எதையுமே சொல்றது கிடையாது. நீங்களும் நானும் ஒரு விஷயத்துல முரண்படுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பைபிளை தூக்கி டேபிள் மேல வச்சு, பைபிளே தேவனுடைய வார்த்தையே, எங்க ரெண்டு பேர்ல யாருடைய நம்பிக்கை சரியானதுன்னு தயவு செய்து சொல் அப்படின்னு கேட்டா பைபிள் எந்திரிச்சு எதையாவது சொல்லுமா? பைபிளை மட்டும் இல்ல, எந்த புத்தகத்தையுமே மனுஷங்க தான் படிச்சு அந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னு சொல்ல முடியும். ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, யாரு படிக்கிறாங்கிறத பொறுத்து அந்த புத்தகம் என்ன சொல்லுதுங்கிறதும் மாறிடுது. அதனாலதான் ப்ராட்டஸ்டன்டிசத்துல திருமண பக்கமெல்லாம் டினாமினேஷன்ஸா கொட்டி கிடக்கு. ஒரு பென்டகாஸ்டல் பைபிளை படிச்சுட்டு பைபிள் பென்டகாஸ்டலிசத்தை தான் போதிக்குதுங்கிறான். ஒரு கால்வனிஸ்ட் பைபிளை படிச்சுட்டு பைபிள் கால்வனிசத்தை தான் போதிக்குதுங்கிறான். ஒரு அராஜிய ப்ராடஸ்டன்ட் பைபிளை படிச்சுட்டு பைபிள் அராஜிய கிறிஸ்தவத்தை தான் போதிக்குதுங்கிறான். ஆனா இவங்க எல்லாருமே நாங்க பைபிள் சொல்றபடி தான் நம்புறோம்னு எந்த உறுத்தலுமே இல்லாம சொல்லிக்குவாங்க. பைபிளால எதையாவது சொல்ல முடிஞ்சா அது ஒவ்வொருத்தர்கிட்டவும் ஒவ்வொரு மாதிரியா சொல்லும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பைபிள் எதையுமே தானா போதிக்கிறது இல்ல, அவனுக்கு எதெல்லாம் சரின்னு பட்டுச்சோ அதையெல்லாம் பைபிளோட போதனைன்னு சொல்லிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு தானே அர்த்தம். நான் மூல மொழியில படித்தேன், நான் பௌத்திர மொழியில படித்தேன், வசனத்தோட வசனத்தை கம்பேர் பண்ணி படித்தேன், ஆவியானவரின் துணை கொண்டு படித்தேன் அப்படின்னு இவங்க என்ன உருட்டினாலும் கடைசியில ஒரு வசனத்துக்கு இதுதான் அர்த்தம்னு முடிவு பண்றது பைபிள் இல்லைல்ல, இவங்க தானே. பைபிளால எதையுமே சொல்ல முடியாதுன்னும் போது நான் பைபிள் சொல்றதான் நம்புறேன்னு ஒருத்தர் சொன்னா பகுத்தறிவு உள்ளவன் எவனாவது அதை நம்புவானா?
உண்மை என்னன்னா, உலகத்தோட படைப்புல ஆரம்பிச்சு எவல்யூஷன் சரியா, சிலை வணக்கம் சரியா, குழந்தை ஞானஸ்நானம் சரியாங்கிற வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ப்ராடஸ்டன்ட் அவனாவே தான் முடிவெடுத்துக்கிறான். அதுக்கு தோதா நாலு வசனங்களையும் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறான். ஆனா இன்கம் டாக்ஸ் ரெய்டு வரும்போது தன்னுடைய சொந்த வீட்டையே மச்சானோட வீடுன்னு பெரும்புள்ளிகள் புழுகிற மாதிரி ஒரு விவாதம்னு வரும்போது தன்னோட சொந்த கருத்தையே பைபிளோட போதனைன்னு ஒரு ப்ராடஸ்டன்ட் புழுகிறான். நீங்களே பாருங்க சார், இந்த வீடு என் மச்சான் பேர்ல தானே இருக்கு அப்படின்னு இந்த பெரிய மனுஷங்க பத்திரத்தை காமிக்கிற மாதிரி, இங்க பாருங்க இந்த வசனத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னு ஒரு ப்ராடஸ்டன்ட் பைபிளை காமிக்கிறான். பெரும்புள்ளிகள் மச்சான்களை பினாமியா யூஸ் பண்றாங்க, ப்ராடஸ்டன்ட்டுகள் பைபிளை பினாமியா யூஸ் பண்றாங்க. எந்த வித்தியாசமும் இல்லை. மொத்தத்துல தன்னுடைய சொந்த கருத்துகளுக்கு பைபிளை வெறும் பினாமியா யூஸ் பண்ணிக்கிற ப்ராடஸ்டன்ட்டுகள் பைபிள் தான் எங்களுக்கு நீதிபதி, பைபிள் சொல்றபடி தான் நாங்க வாழ்றோம்னு சொல்லிக்கிறதெல்லாம் சுத்தமான வடிகட்டிய பொய்யுங்கிறத இந்த விசாரணை தெளிவா நிரூபிக்குது. அப்படி பார்த்தா ஒவ்வொரு ப்ராடஸ்டன்ட்டுக்கும் அவனே தான் நீதிபதி, ஒவ்வொரு ப்ராடஸ்டன்ட்டுக்கும் அவனே தான் போப்பாண்டவர். அப்படின்னா ஒவ்வொரு ப்ராடஸ்டன்ட்டும் ஒரு நாத்திகம் தானே? ஏன்னா நம்ம தொடக்கத்துல பார்த்த மாதிரி தனக்கு தானே ராஜாவா, தனக்கு தானே நீதிபதியா வாழ்றவன் தானே நாத்திகன். அப்படின்னா ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கும் நாத்திகர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ஒவ்வொரு ப்ராட்டஸ்டன்ட்டும் அடிப்படையில ஒரு நாத்திகம் தான் அப்படின்னு நான் சொன்னது உண்மைதானே?